பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் லட்சுமி நாராயணா யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு. இன்றைக்கு நாங்கள் சிவனொளிபாத மலை ஏறுறதுக்காக வந்திருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி நீங்கள் எங்களை யூடியூப்பை பார்க்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் இன்றைக்கு சிவனொளிபாத மலையை காட்சிப்படுத்த இருக்கின்றோம். வாங்கோ போய் பார்ப்போம். சிவனொளிபாத மலைக்கு கீழே வந்து இந்த பெரிய கடை இருக்கு, எல்லாரும் நம்பி வரலாம்.
தமிழ் கடை, தமிழ் கடை தான்.
சொல்லுங்க கடையை பற்றி.
கடை பேர் மாமா கடை. ரொம்ப பிரசித்தி பெற்ற கடை.
இப்ப மலைக்கு போற எல்லாரும் வந்து தண்ணியில் வண்டி கொண்டு போகலாம்.
சைவம், பியூர் சைவம், பியூர் சைவம், பியூர் சைவம்.
புல் சைவம்,
மச்சம் மாமிசம் சிகரெட் இல்ல.
ஒன்றுமே கிடையாது, எல்லாமே சைவ சாப்பாடு, சைவ இது.
ஊரு கடை. வருஷம் 365.
சாப்பாடும் இருக்கா இங்க?
இந்த டைம்ல யாராவது சொன்னா ரெடி பண்ணி தருவோம்.
அப்ப நாங்க போயிட்டு வரைக்கும் நீங்க சாப்பாடு சரி பண்ணி வைப்பீங்களா?
ஒரு மணி நேரத்துக்கு முன்னே எனக்கு ஒரு கால் ஒன்று பண்ணுங்க.
உங்களோட போன் நம்பர் எடுங்க,
இந்த இருக்கு, அதை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த போட்டோ எடுங்க.
போன் நம்பர் எடுங்க. எங்க இந்த நம்பருக்கு நீங்க இந்த வாரத்துக்கு 1 ஹவருக்கு முன்ன கால் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை உங்களுக்கு சமைச்சு சாப்பாடு எல்லாம் தருவினோம்.
ஓ, மாமா கடை.
கடைக்கு பேர் மாமா கடை. வர்றவே பார்த்து பலனடையுங்க. இங்க வந்து எங்கேயும் நீங்க நின்று தண்ணி தரா, தண்ணி இல்லை, சூடா இல்லை, ஜூஸ் இல்லைன்னு சொல்ல தேவையில்லை.
எல்லா வசதிகளும் இருக்கு.
எல்லாமே இங்க இருக்கு.
ஊர் விலைக்கு இருக்கு.
எல்லாமே ஊர் விலைக்கு தருவினோம். ஓகே, நன்றி ஐயா.
சந்தோஷம் ஐயா, போயிட்டு.
நாங்க மாலைக்கு போயிட்டு வாரோம். தமிழ்ல வந்து எல்லாம் எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. உண்மையிலே சூப்பரா இருக்கு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாலம் கழியும் பொழுது உங்களுக்கு சிவனொளிபாதமலை ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே மெல்ல மெல்ல மெல்லவா போகும். எப்படி வருதுன்னு பாருங்க தண்ணி. இது எல்லாமே கடையெல்லாம் கீழ் பக்கத்துல உள்ள முழுக்க கடையெல்லாம் இருக்கு பாருங்க. நாராயணா.
இந்த நீர்வீழ்ச்சியை பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையை சொல்ல போனால் இலங்கையில் இல்லாத எந்த உலகத்திலும் இல்லை. ஆனால் அது நாங்கள் இப்போதான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. போராட்ட சூழ்நிலைகளால் எங்களால் பார்க்க முடியாமல் இருந்துச்சு பல இடங்களில். ஏன்னா தமிழர்கள் என்றாலே ஒரு ஒரு சந்தேக கண்ணால் பார்க்குற இலங்கை வந்து இப்போதான் மாறிக்கொண்டு போகுது. நாம் வந்து புத்த பகவானை வச்சு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், புத்தர் வந்து எல்லா இடமும் ஒரு குருவாக இருந்து ஆசீர்வதிச்சு கொண்டிருக்கிறேன்னு தான் சொல்லணும். பாருங்க, கோலம் ஒன்று செய்து வச்சிருக்கேன் பாருங்க. ஆக்கள் வந்து தங்கி இருந்து போறதுக்கு ஆக்கள் தங்கி இருந்து போற மாதிரி செய்திருக்கு பாருங்க. உண்மையிலேயே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை விட ஒரு லொக்கேஷன் உங்களுக்கு தேவையா? கிடைக்குமா எங்கேயும்? இதில் பாருங்க, பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கோ. இந்த ஓகே, வயசு 75.
75-ஆ? அதாவது 68 பேர் 75.
எப்படி உயர வாரான்னு பாருங்க. அந்த ராயா வீசுக்கு வயசு 51. இப்பயும் ஜங்தான். இருந்து இருந்து போகிறதுக்காக இருப்பிடமெல்லாம் செய்து வச்சிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பார்க்க பாருங்க, புறவு வெட்டி கொண்டிருக்கிற வண்ணமே. இது என்ன டெய்லி வெட்டுறீங்களா? இது பாதுகாப்புக்காக வெட்டுறீங்களா இல்லை உங்கள் வீட்டு தேவைக்காக? வீட்டு தேவைக்காக. நல்ல விஷயம். எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் நீர்வீழ்ச்சி தான். இங்கே தான் இருக்குது இந்த பழைய 1000 ரூபா நோட் ஸ்ரீலங்கா காசுன்ற நீர்வீழ்ச்சி. அதில் உள்ள ஃபோட்டோ இங்கே தான் எடுக்கப்பட்டதாம். ஆனால் இது இல்லை, முடிஞ்சால் உங்களுக்கு தான் காட்டுவேன் இன்றைக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு ஒரு தவக்கலையாட்டம் இல்லை, தவக்க தவக்கு அப்படி இல்லை.
இந்த சிகிரியா ஏறி போட்டு கீழே வந்தோடனே அவர் கேட்டார் எங்களை, யானை பார்த்தீங்களா, புலியை பார்த்தீங்களா, சிங்கத்தை பார்த்தீங்களா? நாங்கள் ஒன்றையுமே கவனிக்கல, கடண்டு ஏறிட்டோம். பாருங்க, வந்து புத்த குருவுக்கும் ஒரு மலை ஒன்று கட்டி அங்கே வியாடு இது செய்து வச்சிருக்காங்க, பார்க்க தெரியுது. இது வந்து புத்தர் பகவான், அதாவது புத்தர் குரு இது நடத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இது. நாங்கள் அதுக்கு மேலே ஏற இல்லை இருக்கிறார்கள். இதை பாருங்க, மாமரம், கை மரம், இப்படி பல மரங்கள், பழந்தரும் மரங்களை போகும் வழியெல்லாம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுதான் அவரின் தவ வாழ்க்கை. அதை இங்கே மிகவும் அற்புதமாக உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். அவர் செய்த தவ வாழ்க்கை உண்மையில் அற்புதமான முறையில் உருவாக்கி இருக்கு. பார்க்க தெரியுதுன்னு ஒரு பெரிய மலை, மலைக்கு கீழே உருவாக்கி இருக்கணும். கைட்ஸ் நயினாதீவு கைட்ஸ். அதனால இருக்கிறீங்களா இங்கே? இப்போ நாங்கள் எவ்வளோ தூரம் வந்துட்டோம்?
4 kilometer.
வந்துட்டோம். ஆனால் இன்னும் போகணுமா வரணுமா? இன்னும் 4 கிலோமீட்டர் ஏறணுமா? இல்லாட்டி மொத்தமாக 4 கிலோமீட்டரா? இல்லையா, 7 கிலோமீட்டர்னாங்களே.
4 kilometer.
4 கிலோமீட்டரா? இப்போ எவ்வளோ வந்துட்டோம்? அரை வருஷம் வந்துட்டோமா? என்ன?
4 kilometer, kilometer 4ක්. Only. Sinhala தெரியும்.
நோ சிங்களம், நாங்கள் தமிழர். அதுக்காக நாங்கள் எந்த சமயத்தையும் எந்த மொழியையும் வெறுக்கல, ஆனால் நாங்கள் சமயம். ஓகே, நன்றியா. எங்களுக்கு இப்படி இடையே இடையே நின்று ஆக்கள் இப்படி கதைக்கிறது ஒரு மனத்தன்பு தானே.
ஐயோ, மலை மலையா ஏறுது. வழியில ஒரு பழைய காலத்து வீடு, வீடா கடையா தெரியல. ஒரு வீட்டின் ஷேப்பில் இதுக்கு பால் அடைஞ்சு போகுது. ஆனால் இது வந்து ஒரு பழங்காலத்து வீடுன்னு தான் சொல்லணும். கட்டி வச்சிருக்கேன் புத்த கோயில் பார்த்தீங்கன்னா தெரியும். காலத்து கட்டிடம். அடுத்த பக்கம் இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்.